அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி மீன் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு விதமாக. மீன் 1 கிலோ அளவு எடுத்திருக்கேன். நெய் மீன் எடுத்திருக்கேன். வஞ்சிர மீன் மாவிலாவும் எடுத்துக்கலாம். காஞ்ச மிளகாய் காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் மல்லி, அரை டீஸ்பூன் அளவு சோம்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம். வெந்தயம் வேணால் சேர்த்துக்கலாம். ஒரு 5 பல் பூண்டு. இதை வந்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மசாலாவை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இன்னொரு மசாலா பார்க்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய், கொஞ்சமாக புதினா இலை, கொஞ்சம் மல்லி இலை, 4-5 பல் பூண்டு. இப்போ இதையும் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு, எலுமிச்சை சாறு, கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடலாம். மசாலாவை இந்த மாதிரி மீனில் தனித்தனியாக கலக்காமல் எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா கலந்து எடுத்திங்கன்னா அதுதான் நல்லா சீக்கிரமே ஊறும், உப்பு காரம்லாம் சேரும். அதிகமாக மசாலா அரைச்சிட்டிங்கன்னா அதை சட்டனியாக எடுத்துக்கலாம். உப்பு காரம்லாம் சேர்கிற அளவு 1 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஒன்று ஒன்றா பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ ஒரு 4 மீன் அளவு பொரிச்சுக்கிறேன். மீதம் உள்ளதை ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு ஒரு 2 நாளைக்கு வச்சு பொரிச்சு எடுத்துக்கலாம். முதல்ல சேர்த்துட்டு உடனே திருப்பக்கூடாது. கொஞ்ச நேரம் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் திருப்பினா போதும். ரெண்டு பக்கமும் நல்லா செவக்க வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ மீன்லாம் வெந்துடுச்சு, எடுத்துடலாம். இப்போ சுவையான 2 வித மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. எல்லா வகை சாதத்துக்கும் சேர்த்து சாப்பிட சுவையாக இருக்கும். அப்படியேவும் சாப்பிட்லாம்.